குர்ஆன் ஷரீஃபை ஓதி அதன் மூலமாக ஓதி பார்த்து ஷிஃபா இருக்கிறது நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய திருமுடி இருக்கிறது அல்லவா, அந்த திருமுடியை கூட தண்ணியிலே கலக்கி கந்திஷ்டிகளுக்கோ மற்ற நோய்களுக்கோ கொடுக்கின்ற பழக்கம் இருப்பதாக புகார் ஷெரீஃபிலே முஸ்லிம் ஷெரீஃபிலே எல்லாம் வருகிறது. அது நமக்கு நன்றாக தெரியும். ஏர்வாடி பாஷா நாயகர் ரலியல்லாஹு தன்னுடைய புனிதமான இடத்துல இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து அவர்கள் மீது போட்டு அதன் மூலமாக சுயாப்படுத்துவார்கள் என்று நம்மெல்லாம் பார்க்கிறோம்.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
எனக்கு கொஞ்சம் உடம்பு ராகத்தில்லை, இருந்தாலும் சங்கைக்குரிய ஹதரத் அவர்கள் சொல்லிய காரணத்தினால் எதை பேசுவது என்று நினைத்து கொண்டு வந்திருந்தேன். நான் பெரிய பேச்சாளர் இல்லை என்பது உங்களுக்கெல்லாம் நற்தெரியும். இருந்தாலும் சிறப்புரையாற்றுவதற்காக சங்கைக்குரிய ஃபாதில் மௌலவி அவர்களை, நஜாஹி அவர்களை ஏற்பாடு பண்ணியிருந்தார்கள். அவர்கள் சிறப்புரையாற்றி சென்று விட்டார்கள். இருந்தாலும் நாம் ஒரு போடுகாய் மாதிரி சும்மா பேருக்கு பேசணுமே என்பதற்காக சொல்லியிருந்தார்கள். எதை பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டு வந்தேன். அப்போது இந்த ஆரம்பத்தில் கவிதையை படித்த ஒரு தம்பி, சின்ன பிள்ளை, பேர் எனக்கு தெரியவில்லை, ஒரு அழகான கவிதையிலே கூட ஒரு லேசாக ஒரு விஷயத்தை சொன்னார். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸு புகாரி ஷரீஃபிலே, முஸ்லீம் ஷரீஃபிலே, சஹீஹ் இப்னு ஹிப்பானிலே எல்லா ஹதீஸ்களும் வந்திருக்கக்கூடிய ஹதீஸ். அதனால் நமக்கு ஹஸரத் அவர்கள் சம்பந்தமான ஒரு விஷயம் என்ற காரணத்தினாலே அதை மட்டும் எடுத்து லேசாக சொல்லிவிட்டு என் உரையை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். அந்த குழந்தை படும்போது பாடும்போது காலையை சொன்னார், துர்பத்து அருளினா பெரீக்கத்தி பாதினா என்று சொன்னார். நான் இது அப்படியே இருக்கட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆயிஷா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான மிம்மா யகூலு லில் மரீது யகூலு பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹி துர்பத் பாதினா பிரீக்கத்தி துர்பத்தி அருதினா பிரீக்கத்தி பாதினா இஷ்ஃபா சகியுமுனா பீத்ரி ரப்பினா என்று சொல்வார்களாம். என்னவென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளிகளுக்கு சொல்வார்கள். என்ன சொல்வார்கள் என்றால், தங்களுடைய கரத்தை மதீனா நகரத்துடைய மண்ணிலே தன்னுடைய கரத்தை உமிழ்நீரை வைத்து தோய்த்து மதீனா நகரத்துடைய மண்ணிலே இப்படி வைத்து விட்டு சொல்வார்களாம். அந்த நோயுள்ள அவருடைய எந்த இடத்துல நோய் இருக்கிறதோ அவருடைய அந்த இடத்தை நோயுள்ள இடத்துல கையை வைத்து சொல்வார்களாம், பிஸ்மில்லாஹி, அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு நான் இதை செய்கிறேன். துருபத்து அருதினா, நமது பூமியினுடைய மண்ணாகிறது, இந்த மதீனா நகரத்தினுடைய மண்ணாகிறது. பிரீக்கத்தி பாதினா, நம்மில் சில பேருடைய, எல்லாரிடம் இல்லை, நம்மில் சில பேருடைய உமிழ்நீரோடு சேர்ந்து இந்த மண் இருக்கிறதே, இஷ்ஃபா சகீமுனா, நம்முடைய நோயாளிகளுக்கு அது நிவாரணமாக்கப்படக்கூடியதாக இருக்கிறது, நிவாரணம் தரக்கூடியதாக இருக்கிறது. இதுனி ரப்பினா, நம்ம ஆண்டவனுடைய அன் உத்தரவோடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அந்த ஹதீஸ் இருக்கிறது. இது புகாரி ஷரீஃபில் ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சாக, சஹீஹ் இப்னு ஹிப்பான்ல இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாக வந்திருக்கிறது. முஸ்லீம் ஷரீஃபில் வந்திருக்கிறது. முஸ்லீம் ஷரீஃபில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக வந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, கான இதஷ்தக்கல் இன்சானு அஷய அவ் கானத்து பிஹி குருஹத்துன் அவ் ஜுருஹுன், ஒரு மனிதனுக்கு சாதாரண ஒரு பொக்களம் ஏற்பட்டால் கூட, ஒரு சின்ன காயம் ஏற்பட்டாலும் கூட, ஏதேனும் ஏதோ ஒரு நோய் ஏற்பட்டாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்களாம், தங்களுடைய திருக்கரத்தை சபாபத்தில் அந்த ஆள்காட்டி விரலை வைத்து பூமியில வைத்து சொல்வார்களாம். ஏற்கனவே சொன்னது போல துர்பத்து அருந்தின் துர்பத்து அருதினா பெரியக்கத்தி பாதினா இஷ்வா சகீமுனா பீதின் ரப்பினா என்று சொல்வதாக ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது. அன்பு சகோதரர்களை, இங்கே நன்றாக சிந்திக்க வேண்டும். குர்ஆன் ஷரீஃபை ஓதி அதன் மூலமாக ஓதி பார்த்து ஷிஃபா இருக்கிறது நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லும், ஒரு நசீரம் குர்ஆனி மாஹுவ ஷிஃபாவு ரஹ்மத்துல் முஃமினீன் என்று சொல்லி காட்டுகிறான். குர்ஆன் ஷரீஃபிலே நாம் ஷிஃபாவாக நோய்களுக்கு நிவாரணம் தரக்கூடியவர்களை இறக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்வது போல சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு சூரத்து ஷிஃபா என்றெல்லாம் ஒரு பேர் இருக்கிறது, எல்லாம் நமக்கு நல்லா தெரியும். அதுபோல் ஹசன் ஹுசைன் அலி அல்லாஹ் தஆலா நம்ம ரெண்டு பேருக்கும் தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு ஏதேனும் கண் திருஷ்டிகள் போன்றவைகள் தொட்டு விட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஅவ்வித தைனி, அதை பாதுகாப்பு தரக்கூடிய சூறானது அதுக்கு பெயர். அதை குல்வாது பிரபில் ஃபல குல்வாது பிரபினாஸ் ஓதி தடை விடுவார்கள் என்பதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய திருமுடி இருக்கிறது அல்லவா, அந்த திருமுடியை கூட தண்ணியிலே கலக்கி கந்திஷ்டிகளுக்கோ மற்ற நோய்களுக்கோ கொடுக்கின்ற பழக்கம் இருப்பதாக புகார் ஷெரீஃபிலே முஸ்லீம் ஷெரீஃபிலே எல்லாம் வருகிறது. அது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் இந்த விஷயம் நமக்கு அவ்வளவு தூரம் பெரும்பாலும் தெரிவதில்லை. அதனால தான் இதை நான் சொல்லாமல் நினைக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு முறை இருக்கிறது. தன்னுடைய கரத்திலே தன் விரலில் உமிழ்நீரை வைத்து பூமியிலே தேய்த்து தோய்த்து அதில் வரக்கூடிய மண்ணை அந்த உடம்பிலே வைத்து நோயாளியுடைய உடம்பிலே வைத்து இப்படி சொன்ன உடனே சுகமாகும் என்று ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது. அன்பு சகோதரர்களே, ஏன் இப்படி வருகிறது என்றால் நான் மதீனா நகரத்தினுடைய மண்ணை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஏனென்றால் அந்த மதீனாவிற்கு ஒரு மரியாதை இருக்கிறது. பெருமானார் லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வான்த ஹில்லும் பிஹாதல் பலத், நீங்கள் இந்த ஊரில் இருக்கிறதுனால இந்த ஊருக்கு தனி மரியாதை என்று அல்லாஹ் தஆலா சத்தியம் பண்ணி சொல்வதாக நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். அதுபோல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனித உடலை தாங்கிய அந்த மண்ணுக்கு உள்ள மகிமை இருக்கிறது என்பதை நாம் விளங்குகிறோம். இதுபோல சகோதரர்களே, நம்ம ஹசரத் அவர்களை அதிகமாக பார்க்கிறோம். அவருடைய மஜ்லிஸில் நான் பல தடவை பல இடங்களில் கலந்திருக்கிறேன். அவர்கள் ஓதியும் குணப்படுத்துவார்கள், ஊதியும் குணப்படுத்துவார்கள். பாஷா நாயகத்தில் நம்ம யாருடைய நினைவாக இந்த கொண்டாடி கொண்டிருக்கிறோமோ அப்படி நம்ம சங்கைக்குரிய ஏர்வாடி பாஷா நாயகர் தன்னுடைய புனிதமான இடத்துல இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து அவர்கள் மீது போட்டு அதன் மூலமாக சுயாப்படுத்துவார்கள் என்று நம்மளாம் பார்க்கிறோம். இப்போது நமக்கு ஒரு கேள்வி ஏற்படலாம். ஷா எஜமான் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரியாதை இருக்கிறது, இவர்களுக்கு என்ன மரியாதை இருக்கிறது, இவருடைய பூமிக்கு இவருடைய மண்ணுக்கு என்ன அவ்வளோ மரியாதை என்று கேட்கலாம். அன்பு சகோதரிகளே, த சகோதரர்கள், அப்படி நினைத்து விடக்கூடாது. அவர்கள் யார் என்று கேட்டால் நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஷஹீத் பீதினில் முஸ்தஃபல் ஜத்தி பீதினில் முஸ்தஃபல் முக்தார் ஜத்தி ஷஹித்து லிதாக்க ஃபதுலி ஃபின்னமா என்று அவர் உளவலா பைத்தில் சொல்லிக்க, உளவலா பல செய்வன் இருக்கிறது அல்லவா, அந்த பைத்தில் சொல்லிக்கிறார். என்ன சொல்கிறாங்க? பீதினில் முஸ்தஃபால் முக்தார் ஜத்தி, அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தெரிவு செய்யப்பட்ட என்னுடைய பாட்டனார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவின் மூலமாக ஷஹீதாகுங்கள் என்று சொன்னார்கள். நான் எங்களுடைய ஊரில் இருக்கும்போது கனவிலே வந்து நீ இந்திய திருநாட்டுக்கு சென்று இந்த பகுதியிலே சென்று இங்கே போர் புரிந்து மக்களுக்கு முதலில் இஸ்லாத்தை தெரிவிக்க வேண்டும். பிரச்சனை வருகிற நேரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருவான். பிறகு கடைசி நேரத்தில் பிரச்சனை ஆகிற நேரத்தில் நீங்கள் ஷஹீதாக வேண்டும் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொன்னார்கள். அதனால் தான் நான் ஷஹீதானேன் என்று அவர் சொல்கிறார். ஷ அப்படி ஷஹீதான காரணத்தினால்தான் ஃபதுலி ஃபின்னமாயி, என்னுடைய சிறப்பு நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே ஷஹீதுகளை பற்றி சொல்கிறான். நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் ஷஹீத் என்றால் இரண்டு வகையான ஷஹீத் இருக்கிறது. அல் ஜிஹாதுல் அஸ்கர், அல் ஜிஹாதுல் அக்பர். சின்ன போர் என்று இருக்கிறது, பெரிய போர் என்று இருக்கிறது. சின்ன போர் என்று தான் விரோதிகளிடத்திலே வைரிகளிடத்திலே சென்று மார்க்கத்தை சொல்லும்போது பிரச்சனை வரும்போது அவர்களோடு போரிட்டு நாம் உயிரை மாய்த்துக் கொள்வது ஷஹீதாகுவது. இதுதான் இது உலகம் இதுதான் சின்ன போர் தான். உள்ளத்தை வென்று கத் அஃப்லஹ மன்சக்காக, உள்ளத்தை வென்றவன் தான் திட்டமாக வெற்றி அடைந்தான் என்று அல்லாஹ் சொல்வது போல உள்ளத்தை வென்றார்கள் அல்லவா, இதுதான் பெரிய போர். அது ரஜானா மினல் ஜிஹாதில் அஸ்கர் இலல் ஜிஹாதில் அக்பர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய போருக்கு வந்த சாபங்களுக்கு வந்து உடனே நீங்கள் செஞ்சாலும் சின்ன போர் தான், இனிமேல் தான் பெரிய போருக்குன்னு சொன்னார். இந்த ரெண்டு போரையுமே ரெண்டு போரில் வெற்றி கண்டவர்களாம் ஷஹீனா, சங்கைக்குரிய ஷஹீனா ஷஹீத் பாஷா நாயகம் இருந்தாலும். இப்படிப்பட்ட ஷஹதாக்களை பற்றி அல்லாஹ் என்ன சொன்னா, வலா தகூலு லிமா யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா பல் அஹ்யாஉன். நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதாக்கப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அவர்கள் உயிரானவர்களாக இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு தெரியாது, உங்கள் அறிவை வச்சு அதை பார்க்காது நீங்கள். அதனால மூத்தார்னு சொல்லக்கூடாதுங்கிறான். இன்னொரு இடத்துல சொல்றான், ஒலா தஹ்சபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன் ஃபர்ஹீன பிமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபதுலிஹி இப்படி என்று நிறைய சொல்லிக்கிட்டு போகிறான். அங்கே என்ன சொல்றான்னா, அல்லாஹ்வுடைய பாதையில இறந்தவர்களை, அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதானவர்களை, ஷஹீதாக்கப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று சொல்லாதீர்கள் என்று நினைத்து கூட அப்படி பார்த்துடாதீங்க. அப்படி நினைச்சிடே கூடாது, அது பெரிய பாவம்.
அப்ப எப்படி இருக்க பல் என்றாலும் அஹயாவுன் அவர்கள் அவனுடைய ரப்பிடத்தில் அவர்கள் ஹயா உயிராக இருக்கிறார்கள். அப்ப சாப்பாடு இருதக்கோன் எந்த இருதக்கோன் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு அணிலும் சோறும் கொடுத்து கொண்டிருக்கிறேன், சாப்பாடு கொண்டு கொண்டிருக்கிறேன் இருக்கிறார் இருக்கிறேன். அவர்கள் எப்போதும் வரும் துணியா அவர்களுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. அதனால தான் அவங்க சொல்றாங்க லியத்தஸ்ரீஃப ஃபித்துன்யா ஜமீஆ லியத்தஸ்ரீஃப ஃபி அல சமாய். நான் ஏர்வாடியில் அடங்கியிருக்கிற ஷஹீத் இப்ராஹிம் பாஷா இங்கே உட்கா மௌத்தா போயிட்டு நீங்க நினைக்க வேணாம். அவர் சொல்றாங்க லியத்தஸ்ரீஃப ஃபித்துன்யா ஜமீஆ, உலகமெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு சுற்றிட்டு வரக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருக்கிறது. லியஸ்தஸ்ரீஃப துன்யா ஜமியா ஒலித்த லியத்தஸ்ரீஃப் ஃபி அல சமாய், ஏழு வானத்துக்கு ஒரு நிமிஷத்துல போயிட்டு வரும் அந்த தகுதி எல்லாம் எனக்கு தந்திருக்கிறான் என்று அவர்கள் சொல்லி காட்டுகிறார். ஏன் அப்படி அவர்கள் கொடுத்தாங்கன்னா அதுக்கு முன்னாடி அந்த பயத்தில் சொல்றாங்க பல கஷ்டங்கள். இன்னைக்கு யாரும் சொன்னாங்க கஷ்டப்பட்டாதான் நல்லா அஜர்த் அவர் துவாவில் ஓதுனாங்க. ஆமாம், ஆண்டவனே எங்களுக்குள்ள சோதனைகளை கண்டு நாங்கள் வந்து ச கொஞ்சம் பொறுமையாக இருக்க கிருபை செய்ய, நீ தார சோதனையெல்லாம் எங்களுக்கு நன்மைக்கு தான், எங்களை தரஜாக்கள் உயர்த்துவதற்கான. அதுபோல் அவர்களும் மிக கஷ்டப்பட்டுக்கிறத அவங்க பயத்தில் சொல்லி காட்டுறாங்க. ஒரு இடத்துல சொல்கிறாங்க, கத்தாத்து மஃபாவி மஃபாவி ஜம்பர்ரம் பஹரா அன்வா ஷதாயிது வல்லமா என்று சொல்கிறார். நான் சும்மா இல்லை, அரபு நாட்டிலேருந்து இங்கே வந்து கத்தாத்து மஃபாவித பல வகையான பாலைவனங்கள்லாம் கடந்து வந்தேன். எப்படி பர்ரன் பஹரன், கடலிலும் வியாபாரம் பிரயாணம் பண்ணியிருக்கிறேன், தரையிலும் பிரயாணம் பண்ணி வந்தேன். எப்படி அன்வாஇ ஷதாயிதி பல வகையான கஷ்டங்களை அனுபவித்து வந்திருக்கிறேன். வமாய் மிக தாகத்தோடு எத்தனை நாள் இருந்து அப்புறம் அடுத்த பேர் சொல்றாங்க வ கம் மின் லைலத்தின் பித்னா ஜியா வ கம் யௌமின் கதானா பிதமாய், எத்தனை இரவுகள் நாங்கள் பசியோடு பசியாக ஒரு துட்டு ஒரு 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 துண்டு ரொட்டி துண்டு கூட இல்லாமல் அடுத்த பயத்தில் அது வரும். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் பல வகையான கஷ்டங்களையும் பல தாகங்களையும் நாங்கள் அதற்கெல்லாம் ஈடு கொடுத்து தான் இந்த நிலைமையெல்லாம் எங்களுக்கு தந்திருக்கிறான் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதுபோல சங்கைக்குரிய நம்ம ஷஹீனா ஷெய்ஃபுனா ஷஹீத் இப்ராஹிம் பா ஷஹீத் பாஷா நாஹிர் அலி அல்லாஹ் தன்னுடைய இந்த மொனாக்கு விபத்தை அவர்கள் நினைவு கூறுவதன் மூலமாக அல்லாஹு தஆலா எல்லோருக்கும் அவருடைய பரக்கத்தையும் அவர்கள் மூலமாக நமக்கு எல்லா வகையான சாதத்து தாரை என்ற ஈரோடு நற்பேட்டையும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யாரம் ஆலமீன் என்று வேண்டியவனாக என் உரையை நிறைவு செய்கிறோம். ஆஹிர் தம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.